வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம், கோவை அபிஜித் விநாயகா ஜோதி நிலையம், எம்பி அரங்கநாதன். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்னுடைய ஆசான் போகர் பெருமானின் அருள் ஆசையாலும், என்னுடைய சிற்றாசான் புலிப்பாணியினுடைய அருளாசையாலும், என்னுடைய பேராசான் பழனி ஞான தண்டாயுதபாணி அருளாசியாலும், சித்தர்களின் தலைவன் எம்பெருமான் சிவபெருமானுடைய ஆசியாலும் அருளாலும் அருளாசியாலும் அடியேன் இந்த ஜோதிடத் துறையில் கால் தடம் பதித்து வருகிறேன். எந்தவித குறையுமின்றி நிறைவாக நிம்மதியாக யாருடைய தயவிலும் அடியேன் ஜோதிடம் கற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய ஆசான்கள் நால்வர் தான். அடுத்து மக்களான நீங்கள் தான். உங்களால் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். என்ன அப்படிங்கிறது அதை பற்றி ஒரு பதிவு. மக்களாகிய நீங்கள் ஜோதிடர்களை புடம் போடுகிறீர்கள் என்பதை எந்த ஜோதிடரும் அறிவதில்லை. ஏதோ அவங்க தான் கடவுள் மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, வெளியே போய் சொல்லுவீங்க, பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கிறியான் அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஜோதிடர்களையும் தீட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். கூழாங்கற்களானாலும் நீங்கள் வைரக்கல்லால் தீட்டி அவர்களை ஜொலிக்க வைக்கிறீர்கள் என்பதை எந்த ஜோதிடரும் அறிவதில்லை. அது ஜோதிடர்களின் குறை. நான் அறிந்து விட்டேன். மக்களுடைய மனதில் இடம் பிடிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. கடவுளர்கள் இருந்தாலும், பொது அறிவு இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு தான் ஒரு ஜோதிடரை உயர்த்திவிடும். அதுக்கு உதாரணம் அடியேன். பழனியில் சுமார் ஒரு முப்பது வருடத்து பார்த்துட்டு இருக்கிறேன். முப்பது வருடம் இப்போ மேலே ஆயிடுச்சு.
நான் ஜோதிடத்துறைக்கு வந்த பொழுது இவ்வளவுதான் காசு நிர்ணயிக்கிறேன், உண்டியில போடுங்கன்னு சொல்லுவேன். அப்புறம் ஐம்பது ரூபா வாங்கினேன், அப்புறம் நூறுரூவா வாங்கினேன், அப்புறம் நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு. இப்போ என்னுடைய அனுபவத்திற்கு நான் அதிகமாக தான் வாங்கணும். ஆனால் அதிகமாக வாங்குறதில்ல. ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஐநூற்றி ஒன்று, குடும்ப ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி ஒன்று, இவ்வளோதான் வாங்குறேன். அடுத்து அடியேன்னு சொல்லி நடந்த பின்னாடி அவங்கள்ட்ட எதுவும் நான் காசு வாங்குறதில்ல, கொடுத்தாலும் நான் வேணான்றுவேன். யாரிடமும் பல்லை கெஞ்சி கொண்டு போய் நிற்பது இல்லை. அடியேன் கரும்பு, மக்கள் எறும்பு, அவ்வளோதான். புரிஞ்சுக்குங்க. ஏனென்றால் மக்களின் மனநிலைக்கு அறிந்தவர் தான் ஜாதகம் சொல்லுவேன். தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இந்த டைவர்ஸ் கேஸை டைவர்ஸ் பண்ண நான் சொல்ல மாட்டேன், அது உங்க இஷ்டம் சொல்லிடுவேன். ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் சேர்த்து வைக்க நான் முயற்சி பண்ணுவேன். இது அடியனுடைய வெற்றி. எதிரியும் வருவான், நண்பனும் வருவான். அவங்களோட எதிரியா இருப்பாங்க, வருவாங்க. ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்பாங்க ஆலோசனை. ஆனால் ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாமல் சொல்லுவேன். என்ன காரணம்? உண்மையை சொல்லிடுவேன். உனக்கு என்ன தளபதியோ அதை நீ செய், உனக்கு என்ன தளபதி செய், அதுக்கு மேலே இறைவன் தீர்ப்பு முக்கியம் அப்படின்றவேன். அடியேன் ஒரு கருவி, ஆட்டு வைப்பது இறைவன். அவர் என்னுடைய நாவல் என்ன சொல்றாரோ அதை உங்க சொல்லிடுவேன்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும் பொழுது இப்படித்தான் வர வேண்டும் ஒரு நெறிமுறை வச்சிருக்கிறேன். அது ஆரம்பத்திலிருந்தே அது இன்று வரை நான் கடைபிடிக்கிறேன், இனிமேலும் கடைபிடிப்பேன். என்ன காரணம்? ஜோதிடம் என்பது தெய்வீக கலை. ஒரு ஜாதகம் திருக்கணிதம் கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் வாக்கியத்தை கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் சித்திரவசம் கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் பாம்பு பஞ்சாங்கம் கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் ஆற்காடு பஞ்சாங்கம் கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம் கணிச்சிருப்பாங்க, ஒரு ஜாதகம் வாசன் பஞ்சாங்கம் கணிச்சிருப்பாங்க. ஆனால் அனைத்தும் என்னிடம் வரும். ஆனால் அடியேன் அனைத்திற்கும் என் குருநாதர் போகர் பெருமானின் உத்தரவுக்கு இணங்க பதில் சொல்வேன். என்ன காரணம்? எதையும் மறக்காமல் சொல்லுவேன். என்னுடைய குருநாதர் போகர் பெருமான் மனிதர்களை வழி நடத்துவதற்காக சிவனிடமே சண்டை போட்டவர். சிவனே என்னுடைய குருநாதரிடம் வம்பு பண்ணாம அன்பா வழி சொன்னார். அனைத்து சித்தர்களையும் ஒன்றிணைத்தார் சிவபெருமான் என்னுடைய குருநாதரை வழி நடத்துவதற்காக.
மனிதர்கள் மரணிக்க கூடாது, அவர்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில் அப்படின்னு போகர் பெருமான் சொன்னார். ஆனால் இந்த பூமியில் பிறந்தது எல்லாமே அழியணும் அப்படிங்கிறது இந்த பூமியை படைத்த பிரம்மாவினுடைய கணக்கு. அப்ப இந்த பூமியில யார் பிறந்தாலும் அழிவாங்க. மண்ணு, கல், மரம், செடி, கொடி எல்லாம், புழு, பூச்சி எல்லாம் கடல்ல இருந்து கடலே மாறும் அப்படின்னு ஒரு விதி இருக்கிறப்ப இதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் போகருக்கு புத்திமதிகளை எடுத்து சொல்லி அவரிடம் அந்த எண்ணத்தை மாற்றி மக்களை வாழ்விக்க வைத்தியம் செய் அவங்க திருப்பிட்டாங்க. அது போகர் பெருமானுடைய முக்கியமான விஷயம். அப்ப போகர் பெருமான் மக்களை வாழ்விக்க வந்தவர். ஜோதிடத்தின் பிதாமகன் சகாதேவன் கிடையாது, போகர் பெருமான் தான். அவருக்கும் உயர்வானது வந்து சிவபெருமான் தான், நாரதர் தான். அப்ப அம்மை உமாதேவி தான். அப்ப ஜோதிடம் எங்கிருந்து வந்துச்சு? சிவனிடமிருந்து உமாதேவிக்கும், உமாதேவியிடம் நாரதருக்கும், நாரதரிலிருந்து ரிஷிகளுக்கும் வந்தது. அந்த கலையை யாரும் அழிக்க முடியாது. அப்ப ஜோதிடம் என்றாலே அழிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அந்த ஜோதிடத்தை அழிப்பேன்னு யாரும் சொல்ல முடியாது, வளர்த்தேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஜோதிடர்களுக்குள் ஒற்றுமை இருக்காது. ஏனென்றால் அவர்கள் ஜோதிடர்கள் என்றாலே தலைக்கணம் பிடித்தவர்கள். நான் உள்பட யாராக இருந்தாலும் நான் சொல்றதை கேட்கணும் அப்படிமோ. ஆனால் இதனால்தான் அடியேன் சில ஜோதிடர்களிடம் வாக்குவாதம் செய்வதில்லை, ஒதுங்கிக் கொள்கிறேன். அவர்களிடம் வாக்குவாதம் செய்து என்னுடைய எனர்ஜியை வீண் செய்ய விரும்பவில்லை. திருந்த முடியாததான் ஜோதிடம், திருத்த முடியாதவர்கள் ஜோதிடர்கள். அப்ப அந்த ஜோதிடர்களிலிருந்து மக்கள் என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்குங்க அப்படிங்கிறதான். அப்ப இந்த ஜோதிடத்துறைக்கு முக்கியமா சொல் பலித முக்கியம். டேய் அவர்கிட்ட போனா சொன்னா சொன்னவள் நடக்குதுடா அப்படிமா. எல்லாமே நடக்காது, ஒரு சிலது நடக்கும், அவ்வளோதான். எல்லாமே நடந்த அப்புறம் ஆண்டவருக்கு என்ன வேலை? அப்ப குறைந்தபட்சம் ஜோதிடர்களுக்குள்ளார ஒரு ஐம்பது பர்சன்ட், அறுபது பர்சன்ட், எழுபது பர்சன்ட் சொன்னாலே போதும்.
அதுலேயே அவங்க வெற்றி பெறலாம், அதிலே அவங்க சம்பாதிக்கலாம். ஜோதிடர்களுக்கு ஜோதிடர்கள் காப்பி அடிக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு காப்பி அடிக்கும் கூட்டம் தான் அதிகம். ஒரு பத்து குருநாதர்கிட்ட போய் கற்றுக்கிறது, ஒரு சிலர் நாற்பது ஐம்பது பேருக்கு போய் கற்றுக்கிறாங்க. அதை இவங்க அடுத்து இவங்களுடைய சிஸ்டம் அப்படின்னு சொல்லி இவங்க பறைசாற்றுறது. அதாவது அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர்றது, இவங்க சமையல் செஞ்சு இது நான் செஞ்சது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அரிசி பருப்பு காய்கறிகள் எல்லாம் யார் கொடுத்தது? அதை சொல்ல மாட்டாங்க. நான் செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்கா, இது நான் தான் செஞ்சேன்பாங்க. அதை இன்றைய ஜோதிடர்களுடைய விளங்காமல் போகிறதுக்கு காரணம். அப்போ ஜோதிடர்கள் தெய்வ பக்தி இருந்தால் தான் ஜோதிடத்தை சொல்ல முடியும். தெய்வ பக்தி இல்லாத ஜோதிடர்கள் ஜோதிடத்தை கடுகளவும் கூட சொல்ல முடியாது. அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தாலும் சரி, அந்த ஜோதிடம் ஜோதிடங்கள் தெய்வீக கலை. தெய்வம் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. அப்போ அந்த ஜோதிடத்தை வாழ வைக்கிறேன்னு சிலர் போய் பொய்யும் புரட்டு சொல்றப்ப அந்த ஜோதிடம் அவர்களை வீழ வைத்துவிடும். அவர்கள் ஆயுளுக்குள்ளாரே அனுபவிப்பாங்க. அப்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது மக்களுக்கானது. மக்களை நல்வழிப்படுத்து படுத்துவதற்காக ஜோதிடம் உருவாக்கப்பட்டது. கஷ்டப்படுறியா இந்த கோயிலுக்கு போ, நஷ்டப்படுறியா இதை செய், இதை செய்யாத அப்படின்னு எடுத்து சொல்லணும். அது ஜோதிடம். அது ஒரு ஜோதிடருடைய வேலை. இன்னைக்கு எந்த ஜோதிடம் எப்படி இருக்கிறாங்க? எப்படா கெட்டு வருவான், அவனை வச்சு நம்ம முன்னேறுவோமா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்? அடியேன் ஜோதிடம் பார்க்குறேமா, அதுக்குண்டான காணிக்கை வாங்கிக்குவேன், அவ்வளோதான். மற்றபடி நடக்கிறது நடக்கிறது ஆண்டவங்க விட்டுருவோம். நடந்தாலும் நடக்கவில்லையான்றும் அவங்களோட கர்மா தான் பொறுப்பு அப்படின்றவே. நடக்கும், பெரும்பாலும் நடக்கும். அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஃபோன் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க, சாமி நீங்கள் சொன்னீங்க நல்லது நல்லது, ரைட் ஓகே. ஆனால் சில ஜோதி என்ன சொன்னாங்க, நான் சொல்றது நடந்துருச்சுல்ல, அப்போ எனக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அதனால ஜோதிடர்களுடைய ஜோதிடர்களுக்கு உள்ள மரியாதை குறையிறது காரணம். அப்போ நான் சொல்லி தான் நடந்துச்சு, நீ சொல்லி நடக்கல, அவனுக்கு விதி இருக்குது, நடந்துருச்சு. அப்போ நடந்துருச்சுல்ல, எனக்கு காசு கொடு, காசு கொடு, நடக்க வைக்கிறேன். இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்போ இந்த மாதிரி ஜோதிடர்கள் தான் ஜோதிடத்தை அழிவு பாதைக்கு கொண்டு வராங்க. அது அழிவு பாதைக்கு ஜோதிடர் போகிற அவங்க அழிச்சிருவாங்க.
அதனால் ஜோதிடர்களிடம் அடிக்கொருக்கு போய் ஜாதகம் பார்க்காதீங்க. யாரோ ஒருத்தர் பார்க்குறீங்களா, ஒரு வருஷமாவது அவங்க சொல்கிறத கேளுங்க. நீங்கள் எந்த ஜோதிடர் வேணால் போங்க, குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது அவர்களிடம் அவங்க சொல்கிறத கேளுங்க. பழிச்சா ஏற்றுக்குங்க, இல்லை விட்டுருங்க. நான் தான் சொல்லுவேன், என்கிட்ட பார்க்குறீங்களா, ஒரு வருஷமாவது நான் சொல்ல கடைபிடிங்க. நான் சொல்வது பூரா வழிபாடுகள் தான், நான் சொல்கிறது பூரா அறிவுரைகள் தான், நான் கொடுக்க போகிற கவுன்சிலிங்கு தான். அப்போ இந்த பிறவியில் உங்களுக்கு இதுதான் விதி, நான் மாற்ற முடியாதுன்னு சொல்லிடுவேன். அடிச்சு ஆணித்தனமாக சொல்லிடுவேன். ஏய் உன் விதி இப்படி தான் அப்படின்னு சொல்லிடுவேன் ஆணித்தனமாக. ஜெயிக்கணுமா, ஜெயிக்கணும்னு வழி சொல்லுவோம். ஆனால் ஜெய் ஜெயிச்சது என்னால் தான் அப்படின்னு நான் ஒருபோதும் சொன்னதில்லை, சொல்ல மாட்டேன். அடியன் சொல்லி ஜெயிக்கிறதுனா அதற்கு காரணம் அவருடைய கர்ம வினை, ஆண்டவனுடைய அருள், குலதெய்வத்துடைய அருள், அவர்கள் வழிபடும் தெய்வத்துடைய அருள், அவ்வளோதான். அதனால் மக்கள் எந்த ஜோதிடரிடம் போனாலும் உங்களுடைய குறைகள் தீர்த்து வைப்பது கடவுள் தான். வழிபாடுகளை செய்யுங்கள், பரிகாரங்களை செய்து ஏமாறாதீர்கள். நன்றி, வணக்கம்.